Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. ஸோ பேன் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லெண்ணெயில் செய்கிறோங்க. ஸோ நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த ஆயில் நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ ஸோ அந்த ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு ஆயில் சேர்த்துட்டேன். தக்காளி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சான்னு இப்படி கை வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெந்தயம், எல்லாமே தேவையான அளவு. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. கடுகு வந்து வெடிச்சிடுச்சுங்க, வெந்தயமும் செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் பெரிய ஆனியன் இருக்கு இல்லையா, ஒன்று வந்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து வரமிளகாய் ரெண்டு சேர்த்துக்கிறேன். ஸோ தக்காளி குழம்பு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து வேலை நமக்கு முடிஞ்சிடும். ஸோ வெங்காயம் வந்து ஒரு பக்கம் வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கினதும் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா கருவேப்பிலை கறி லீஃப் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. ஸோ பேச்சுலர்ஸ் பசங்க வந்து சமைக்கிறச்ச நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஒருவேளை குக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட பெருங்காயம் இல்லை அப்படின்னா பூண்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை தட்டி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா முழுசாக கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து இந்தளவு வதங்கினா போதுமானதுங்க. ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனிஷாக வரணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்தளவு குக்கானால் போதுமானது. ஸோ இந்த டைமில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, தக்காளி வந்து நான் மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இன்றைக்கி செய்கிறேங்க. ஸோ சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து குழம்பு வந்துட்டு நல்லெண்ணெயில் செய்கிறச்ச அந்த அரோமா வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நான் தக்காளி போட்டேன் இல்லையா, அந்த அந்த மணம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இது நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா குழஞ்சிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்துட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். ஸோ புளித்தண்ணி வந்து சேர்த்தாச்சுங்க. ஸோ என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்கங்க. ஸோ இந்த தக்காளி குழம்பு வந்து தண்ணியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், நம்ம வந்து கெட்டியாக வச்சாலும் குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க செய்கிறேன். ஸோ அதுக்கு தேவையான மசாலா தான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாஸ் காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொதிஞ்சு வரணும் இல்லையா, ஸோ அதுக்காக நான் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். ஓகே, இப்போ உப்பு சேர்த்தாச்சு.
இப்போது இது நல்லா கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மூடி போடலைங்க. ஏன்னா புளித்தண்ணி வந்து பச்சை வாசனை போகணும், மசாலா சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதையெல்லாம் பச்சை வாசனை போகணுங்க. நான் மூடி போடலை, கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து பச்சை வாசனை போகிறதுக்காக அப்படியே மூடி போடாமல் விட்டுருந்தோம் இல்லையா, பாருங்கள் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து மூடி போட்டுடலாம். ஸோ டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டுங்க, பார்க்கலாம். நம்ம மூடி போட்டிருந்தோம் இல்லையா, நான் எடுத்துட்டேங்க. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெல்லம் பிடிக்கும் அப்படின்னாக்கா நான் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து வெல்லம் போட்டால் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் போட தேவையில்லைங்க. ஸோ நான் எப்போயுமே கொஞ்சம் வெல்லம் சேர்த்துப்பேன், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா போட தேவையில்லைங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாமா? பாருங்கள், நான் பவுலுக்கு வந்து மாற்றிட்டேன். ஒரு சூப்பரான தக்காளி குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பப்படம், அப்பளம், ஸோ ஆம்லேட் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு வந்து இந்த தக்காளி குழம்பு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.